ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கர்ப்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். அதாவது ஹெச்பி ப்ராப்ளம், பிளட் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகவே இருக்கும். ஸோ எனக்குமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இந்த பிளட் கவுண்ட் கம்மியாகிற ப்ராப்ளம் இருந்துச்சு ஹெச்பி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டு வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக நாலு இன்ஜெக்ஷன் கூட போட்டிருந்தேன். நான் லேட்டஸ்ட் அப்டேட்டில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் கவுண்ட் வந்து எப்போ கம்மியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து நார்மலாக தான் இருந்துச்சு எனக்கு டென் பாயிண்ட் ஃபைவ் லெவன் கிட்ட கூட இருந்துச்சு. பட் இப்போ ரெண்டாவதாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது தேர்ட் மந்தில் வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் எடுத்தாங்க. ஸோ குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கும்போது அதில் வந்து நார்மல் ஆயிடுச்சு. ஹெச்பி பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சு. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஃபுட்டு நீங்கள் சாப்பிடணுன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா செவன்த் மந்த் வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் எடுத்திருந்தேன். கொஞ்சம் தள்ளி தான் எடுத்தேன், ஒரு எயித் மந்த்து கிட்ட தான் குளுக்கோஸ் டெஸ்ட் எடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு, எயிட் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சுன்னா அப்போவே என்னை திட்டினாங்க. இப்போ இதை பார்த்த உடனே உனக்கு வந்து ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது, என்ன தான் சாப்பிட்ற, வீட்டில் இருக்கவங்களை யாராவது இந்த கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி நர்ஸு வந்து செம்ம திட்டு திட்டிட்டாங்க. டாக்டருமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நார்மல் டெலிவரி ஆகுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த டைம் நிறைய ரத்த போக்கு ஆகும். அந்த டைமில் வந்து நீ வந்து மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ உனக்கு தான் ப்ராப்ளம் வரும், குழந்தைக்கும் உனக்கு தான் ப்ராப்ளம் வரும். அதனால நல்லா சாப்பிட்ணும். இப்போ வந்து பிளட் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நிறைய ஃபுட்ஸ் வந்து அவங்க வந்து நோட்லேயே எனக்கு எழுதி கொடுத்தாங்க. ஸோ அதையும் நீ வந்து ஃபாலோ பண்ணிக்கணும், டெய்லி சாப்பிடணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏன் இந்த ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாகுதுன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து நார்மலாகவே எனக்கு இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது பாப்பாக்குன்னும் போது நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வருதுமா அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க டாக்டர். ஸோ இதுக்கு என்னென்ன ஃபுட்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றத உங்கள் கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நான் போய் செக் பண்ணும்போது நைன் பாயிண்ட் செவன் இருக்குது. மூணு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. எப்படின்னா ஒரு பத்து பாயிண்ட் கிட்ட நான் அதிகமாக ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து என்னென்ன ஃபுட்லாம் நான் சாப்பிட்டேன்றதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ஜெக்ஷனுமே நான் போட்டுட்டு இருந்தேன். அதாவது அயன் இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும். ஏன்னா வந்து உனக்கு வீக்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து அவங்க ஃபுட்டு மூலியமாகவே ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ வந்து நைன்த்து மந்த்து வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் எயித்து மந்த்லேன்றதுனால நீ இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாலு இன்ஜெக்ஷனுமே போட்டுட்டேன். ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் நைன் பாயிண்ட் செவன் தான் இருந்துச்சு. இப்போ டபுள் பூஸ்டர் இன்ஜெக்ஷனுமே ரெண்டு போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து டெஸ்ட் பண்ணவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட பிளட் கவுண்ட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஃபுட்டை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ எடுத்தேன். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்க சொன்ன ஃபுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்க. அப்படி நான் ஃபாலோ பண்ண ஃபுட்லாம் என்னென்னு தான் சொல்ல போகிறேன். மட்டனோட சூரொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஈஸியாக வந்து பிளட்டை வந்து ஏற்றி கொடுக்கும். நிறைய அயன் கண்டென்ட் அதில் இருக்குது. ஒரு வாரத்துக்கு நீ டெய்லியுமே அந்த சுவரொட்டியை சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னாங்க. நான் வந்து முன்னாடி வந்து வாரத்தில் மூணு வேளை வாங்கி சாப்பிட்டேன். இப்போ வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளுமே தொடர்ந்து சுவரொட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த சுவரொட்டி எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சமாக சின்னதாக தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து சுடு தண்ணியில் லைட்டாக வந்து கொதி போட்டு எடுத்துருங்க. ரொம்ப வந்து வேக வைக்காதீங்க. அது மேலே வந்து ஒரு தோல் இருக்கும், அந்த தோலை ரிமூவ் பண்ணிட்டு வெங்காயம் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் சோம்பு வறுத்துட்டு இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி இந்த பொடியெல்லாம் சேர்த்து கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு சின்ன சின்ன பீஸாக அந்த சுவரொட்டியை கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணும் போதே உங்களுக்கு பிளட் கவுண்ட் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். இப்போ நான் தொடர்ந்து மூணு நாளாக அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நான் எடுக்க போகிற டெஸ்ட்டில் தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க சொல்லும் போது அதை நான் அதை வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். பட் வந்து நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும்போது பிரச்சனை வரும்னும் போது கண்டிப்பாக நம்ம வந்து பிளட் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணும்போது பிளட் வந்து கம்மியாக இருந்தால் ஃபேமிலி பிளானிங் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எலசான கீரையாக எடுத்துக்கோங்க. அதை வந்து பொரியல் மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த கீரை காம்பு எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் மிளகு சீரகம் அந்த மாதிரி கொஞ்சம் போட்டு வெங்காயம், அதை சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சாப்பிட்லாம். அந்த கீரை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கீரையும் சாப்பிட்லாம். ஸோ இது வந்து ஹீமோகுளோபின் கவுண்ட்டை வந்து ரொம்பவே ஏற்றி கொடுக்கும், ஹெச்பி லெவலை அதிகரிக்கும். இது ரெண்டுத்தையும் அவங்க ரெகுலராக நீ சாப்பிட்ணுன்ற மாதிரி சொன்னாங்க. முருங்கைக்கீரை தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு வேளை முருங்கைக்கீரையை சூப் மாதிரி செஞ்சு குடிக்கலாம், இல்லை கீரை பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. கீரை வகையில் எல்லா கீரையுமே நீ ஒரு கப் அளவுக்கு கீரையை நல்லா பொரிச்சு இதை நீ ஒரு கப்பு வந்து ஃபுல்லாக சாப்பிட்ணும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு கப் கீரையை நல்லா வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஒரு மூணு வேளையை நீ சாப்பிட்றத விட்டுட்டு ஒரு அஞ்சு வேளையாக ஸ்ப்ளிட் பண்ணி ரைஸ் நீ எடுத்துக்கோ. ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு பீட்ரூட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பீட்ரூட்டையும் பார்த்தீங்கன்னா சூப் மாதிரி பண்ணி குடிக்க சூப் மாதிரி பண்ணி குடிக்க சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா அதை வந்து ஜூஸ் போட்டு பால் வந்து ஆட் பண்ணாதீங்க. வெறும் பீட்ரூட்டை கட் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து அப்படியே வந்து வடிகட்டி அந்த ஜூஸை குடிக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா பீட்ரூட்டோட பால் கலக்க வேணான்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி கேரட் ஜூஸு எல்லா ஜூஸுமே நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக ஒரு ஜூஸ் சொன்னாங்க. பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட வந்து ரெண்டு புதினா இலை, இஞ்சி, அப்புறம் வந்து லைட்டாக உப்பு, ஸோ இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதை ஜூஸ் மாதிரி குடிக்க சொன்னாங்க. இதுவும் ஹீமோகுளோபின் கவுண்ட்டை வந்து ஏற்றி கொடுக்குன்ற மாதிரி சொன்னாங்க. மாதுளை பழம், மாதுளை பழத்தை ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி, இல்லை அதை வந்து உரிச்சிட்டு அப்படியே நீங்கள் ஒரு கப் அளவு சாப்பிட்டாலுமே சரி, ஸோ இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேரிச்சம்பழம் வந்து ஈவினிங் டைமில் ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் ஒரு நாளைக்கு கவுண்ட்டு ஒரு ஆறு பேரிச்சம்பழம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து கருப்பு உலர் திராட்சை, கருப்பு பேரிச்சம்பழம், கருப்பு உலர் திராட்சை கூட நீங்கள் சாப்பிடலாம். கருப்பு உலர் திராட்சை இல்லைன்னா ப்ரௌன் திராட்சை ஒரு கைப்பிடி அளவுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடணும். இப்போ வாட்டர் லெவலை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது நீங்கள் குடிக்கணும். ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம வந்து யூரின் போயிட்டே இருப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி தாக்கம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்குன்னு யூரின் போகாமல் அதை நம்ம பாஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. யூரினும் போனாலும் கண்டினியூஸாக யூரின் வந்துட்டு தான் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் தண்ணியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு நீங்கள் குடிச்சிட்டே தான் இருக்கணும். வாட்டர் லெவல் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக வாட்டர் நிறைய குடிக்கணும் இந்த டைமில், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான அயன் கண்டென்ட் ஃபுட்லாம் நிறைய எடுத்துக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ இதை தான் நான் வந்து ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ எடுக்கக்கூடிய ஒரு டென் டேஸ் கழித்து நான் எடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டென் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட ரீச் ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சொன்ன ஃபுட்டை நான் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கு நிறைய ஃபுட்டு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. பட் நான் இதை வந்து டாக்டர் கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணி ஒவ்வொரு ஃபுட்டையுமே நோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். கர்ப்ப காலத்தில் கண்டிப்பாக வந்து ஹீமோகுளோபின் குறையறதுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.